வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் விமர்சனங்களை கையில் எடுத்துக்கொண்டு அதன் மூலம் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்கிறாரா என்பதை மையப்படுத்தி நேற்று ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலிக்கு பல நண்பர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்கள். குறிப்பாக சில நண்பர்கள் சொன்ன தகவல்களை நாம் உன்னிப்பாகவே பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம் உண்மை. இங்கு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் எந்த சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினரையும் இதுபோல் காவல்துறை தடுத்து கேள்வி கேட்டதாக பதிவில்லை. ஆனால் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற காரணத்திற்காக மட்டுமே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியை அவர்கள் பதிவிடுகின்றார்கள். அப்படி என்றால் தமிழர்களை மதிக்கக்கூடாது என்கின்ற ஒரு விடயத்தை காவல்துறை கையில் எடுத்திருக்கிறதா என்கின்ற கேள்வி மனதிற்குள் எழும்புகின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழுப்பியிருந்த அந்த சர்ச்சைகள் அல்லது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் காவல்துறை அதிகாரியோடு ஒரு மோதல் போக்கை கடைபிடித்த அந்த நிலைமை இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு அது ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றன. அதை வைத்தியர் அர்ஜுனா அவர்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் இதுதான். நான் இங்கே கீழ், அதாவது என்னுடைய காணொலியின் கீழ்ப்பகுதியில் நேற்று நடந்த அந்த சம்பவத்தை மையப்படுத்திய அந்த உண்மையான விடயங்களை நான் பதிவு செய்திருக்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள். காவல்துறை அதிகாரிக்கும் எனக்கும் இடையே எதனால் தகராறு வந்தது, மோதல் போக்கு வந்தது என்கின்ற விடயம் உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஒரு தமிழன் என்கின்ற ஒற்றை களத்தை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு என் மீது அவர்கள் கொண்டிருந்த காழ்ப்புணர்ச்சியை வெளிக்காட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று. அப்படி தெரிந்திருந்த பின்னும் என்னை தடுத்து அவர்கள் கேள்விக்கணைகளை எழுப்பினார்கள் என்றால் என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருந்தார்கள் என்பதுதான் உண்மை. எனவேதான் நான் அவர்களிடம் கேள்வி கேட்டேன். அப்படி கேள்வி கேட்கக்கூடிய பட்சத்தில் நான் தமிழன் என்கின்ற காரணத்தினால் நீங்கள் இதுபோல் செய்கிறீர்களா என்ற கேள்வியை கேட்டேன். அதுபோல எனக்கான அடையாள அட்டையும் நான் பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற விடயத்தை பதிவு செய்கின்ற அந்த அட்டையும் கிடைத்து விட்டால் நீங்கள் இதுபோன்ற கேள்விகள் கேட்பதற்கு களம் அமைந்திருக்காது. உங்களுடைய ஆட்சி அதை எனக்கு வழங்கவில்லை என்கின்ற கருத்தை வைத்தியர் பதிவிட்டிருந்தார்.
இதனால் வைத்தியர் மீது வழக்கு கூட பதிவானது என்ற செய்தி வருகின்றன. ஆனால் அந்த வழக்கில் கூட சில மாற்றங்கள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா என்ற பெயரை கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு பதிலாக காவல்துறை அதிகாரிகள் அர்ஜுனா என்கின்ற பெயரோடு வேறொரு பெயரை சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். எனவே நீதிமன்றத்தில் அந்த வழக்கை குறித்து பேசுகின்ற பொழுது அந்த நபரே நான் இல்லை என்று வைத்தியர் அர்ஜுனா சொல்லக்கூடிய களமாக அது இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஒரு சில ஊடகங்கள் இதை குறித்த செய்திகளும் வெளியிட்டிருக்கின்றது, நான் அவன் இல்லை என்ற தலைப்பிலே. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனா உடைய உண்மையான பெயரை கூட தெரியாத அளவிற்கு காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்பதும், அவர் மீது வழக்கு பதிவு செய்த விடயத்தில் கூட வேறு யாருடைய பேரிலோ அந்த வழக்கை கொண்டு போய் அவர்கள் பதிவு செய்த விடயமும் உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனாவை அவமானப்படுத்த வேண்டும் என்கின்ற வேகத்தில் அவர்கள் செயல்பட்டதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. நேற்று நடந்த இந்த மோதல் இன்று வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு விடிவை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அது என்ன விடிவு என்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா பாராளுமன்றத்தில் அவரை அமர வைத்து அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவித்தார்கள் என்பதல்ல. பாராளுமன்ற உறுப்பினர் என்பதற்கான அடையாளம் தாங்கிய அந்த அடையாள அட்டை, பாராளுமன்றத்திற்குள் சென்று வருவதற்கான களங்களை உடைய அந்த அடையாள அட்டை, இவை இரண்டுமே இன்று வைத்தியர் அர்ஜுனாவிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்று அவர் நடத்திய மோதலின் விளைவாக இன்று உடனடியாகவே அவருடைய கையிலே அவருக்கான அடையாளங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை அரசாங்கம் எடுத்திருக்கிறது என்பதை பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் அதை மிகப்பெரிய பெருமையாக எடுத்து காட்டக்கூடிய ஒரு களத்தையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இதை நான் முதலிலே கேட்டிருந்தேன். முதலிலே கேட்டிருந்தால் இந்த காவல்துறை அதிகாரிகள் என்னை தடுத்து நிறுத்தி கேள்வி கேட்டிருக்க மாட்டார்கள். அரசாங்கம் எனக்கு அப்பொழுது கொடுக்கவில்லை. நான் ஒரு மோதல் போக்கை கையில் எடுத்து அதன் வழிபா அதன் வழியில் நான் செல்ல ஆரம்பித்த பின்பு அரசாங்கம் ஓடோடி வந்து எனக்கு இந்த அடையாள அட்டைகளை வழங்கி இருக்கிறது. இதை நான் மக்கள் மன்றத்தில் காட்டுவதில் பெருமைப்படுகிறேன் என்று வைத்தியர் அவர்கள் தன்னுடைய காணொலியில் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது வைத்தியர் அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அடையாள அட்டை தாங்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். இனி அவர் எங்கு சென்றாலும் இந்த அடையாள அட்டையை அவர் காட்டினால் போதும், அவருக்கு ஒரு தனி மரியாதையோடு அவர் செல்லக்கூடிய களம் அமையும் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே வைத்தியர் தான் போராடி வெற்றி பெற்றிருக்கிறேன் என்கின்ற களத்தை தான் அவர் எடுத்து வைத்திருக்கிறார். தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனால் கூட அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு என்னென்ன விடயங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த இதில் இந்த அரசு ஒரு சிறப்பான கவனத்தை எடுத்து செயல்படவில்லை. நான் போராடி பெறக்கூடிய ஒரு களத்தை தான் எட்டி இருக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்.
தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த அடையாள அட்டையை வாங்கிய பின்பு அவர் முகத்திலே ஒரு பெரிய பொலிவு இருக்கிறது. அது நம்மால் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா பேசுகின்ற பொழுது கூட நான் வைத்தியனா ராமநாதன் வை Archchuna Ramanathan member of parliament என்று சொல்லிக்கொண்டுதான் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு களத்தை பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் இந்த பதவி தனக்கான அடையாளம் என்கின்ற ஒரு எண்ணம் வைத்தியர் மனதிற்குள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அவருடைய முகமும் அதை பிரதிபலிக்கிறது. ஒரு தமிழன் நாடாளுமன்றத்திற்குள் செல்கின்ற விடயத்தில், அதுவும் சுயேட்சையாக, எந்த கட்சிகளுடைய ஆதரவும் இன்றி சுயேட்சையாக வென்று நாடாளுமன்றத்திற்குள் சென்று நாடாளுமன்றத்தில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை நிரூபிப்பதற்கே அவன் பெரும் போராட்டத்தை நடத்த வேண்டி இருக்கிறது என்கின்ற விடயத்தை பார்க்கின்ற பொழுது ஒருபுறம் வேதனையாக இருந்தால் கூட வைத்தியருடைய அந்த போராட்ட குணமும் அவருடைய பிடிவாத குணமும் அவர் தான் எடுத்த அந்த செயல்பாடு வெற்றி பெற வேண்டும் என்கின்ற தொலைநோக்கில் அவர் செயல்பட்ட விடயமும் அவருக்கான களத்தை அது வெற்றி களமாக மாற்றி இருக்கிறது. எனவே வைத்தியருடைய அந்த போராட்ட குணம் மக்களை ஈர்க்க தொடங்கி இருக்கிறது என்பதை நாம் பதிவு செய்துதான் தீர வேண்டியது இருக்கிறது. வைத்தியர் தன்னுடைய காணொலிகள் வெளியிடக்கூடிய களங்களை பார்க்கின்ற பொழுது அதற்கான வர்ணனைகள், அதற்கான ஒரு ஜோடிப்புகள், அதற்கான ஒரு முன்னுரைகள் இவைகள் எதுவுமே இல்லாமல் சராசரியாக ஒரு சாதாரண மனிதராக அதை எடுத்து வைக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்கின்ற பொழுது மக்கள் அதை ஏற்கிறார்கள் என்பதை நாம் உணர்கின்ற பொழுது வைத்தியர் என்கின்ற பெயர் ஒரு அடையாளமாக தமிழர் தாயகத்தில் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பது நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.